நிலவற்ற இரவில் வானத்தை கவனித்தால் சில சமயங்களில் நட்சத்திரம் இடம்பெயர்ந்து விழுவது போன்ற காட்சியை நீங்கள் பார்க்கலாம். கீழே விழுவதாக தோன்றுவது நட்சத்திரம் அல்ல. நட்சத்திரம் என்பது பூமியை விட பல நூறு மடங்கு பெரியது. வான்வழியே பிரகாசத்துடன் கீழே இறங்குவதாக நீங்கள் காணுகின்ற அந்த பொருள் மிஞ்சி போனால் ஒரு மணல் துணுக்கை விட சற்று பெரியதாக இருக்கலாம். விண்வெளியில் பூமியை சுற்றி விண் துணுக்குகள் மிகுந்து காணப்படுகின்றன. 24 மணி நேரத்தில் பூமியின் காற்று மண்டலத்தில் பிரவேசிக்கின்ற மின் துணுக்குகளின் எண்ணிக்கை சுமார் 75 லட்சம் கோடி என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. இவற்றின் மொத்த எடை சில டன்களே தான் இருக்கும். சராசரி விண்துணுக்கு ஒன்றின் எடை மிக அற்பமே. காற்று மண்டலத்தை தாண்டி பூமியை நோக்கி வரக்கூடிய விண்துணுக்குகளின் எண்ணிக்கை சுமார் 10 முதல் 12 தான் இருக்கும். இவற்றிலும் 4 அல்லது 5 தான் பூமியில் வந்து விழுகின்றன. காற்று மண்டலத்தில் நுழைகின்ற விண்துணுக்கு மிக வேகத்தில் பாய்ந்து வருவதால் உராய்வு காரணமாக பற்றி எரிந்து பொடி பொடியாகி விடுகின்றது. இவ்விதம் அது பற்றி எரிந்தபடி பூமியை நோக்கி இறங்குவதைத்தான் நாம் நட்சத்திரம் விழுவதாக தவறாக கருதுகிறோம். விண்துணுக்கு ஒன்றின் குறுக்களவு 5 மில்லிமீட்டர் இருக்கலாம். அதன் எடை சுமார் 1 மில்லிகிராம் தான் இருக்கும். விண்வெளியில் உள்ள விண்துணுக்குகள் வினாடிக்கு சுமார் 75 கிலோமீட்டர் வேகத்தில் செல்வதாக மதிப்பிடப்பட்டிருக்கிறது. சிறிய துணுக்கே ஆயினும் அது விண்கலத்தை வந்து தாக்கும் போது விண்கலத்துக்கே கூட சேதத்தை ஏற்படுத்தலாம். விண்வெளி என்பது ஒளியற்ற பகுதி. சுமார் 350 கிலோமீட்டர் உயரத்தில் விண்வெளியிலிருந்து பூமியை பார்த்தால் பூமியில் இரவாக இருக்கின்ற பகுதிகளில் ஆங்காங்கு இடி மின்னல்கள் தோன்றுவது போல தெரியும். பூமியில் பகலாக உள்ள பகுதியிலே கடல்கள் தெரியும். மின்னல்களுடன் தோன்றும் இடி முழக்கமோ கடல்களின் ஆர்ப்பரிப்போ விண்வெளியில் இருப்பவர்களுக்கு கேட்காது. இன்னும் சொல்ல போனால் விண்வெளியில் நின்று கொண்டு ஒருவர் உரக்க கத்தினால் அவர் கத்துவது அவர் காதில் கூட விழாது. விண்கலத்துக்கு வெளியே பழுது வேலையில் ஈடுபடுபவர்கள் ஒருவரோடு ஒருவர் வயர்லெஸ் மூலமாகத்தான் பேசிக்கொள்ள முடியும். விண்வெளியில் காற்று கிடையாது. ஒலி அலைகள் பரவ, அதாவது ஒருவர் பேசுவது மற்றவர் காதில் விழ காற்று தேவை. பூமியில் இருக்கும்போது ஏதாவது பொருளை கை நழுவ விட்டால் அது பூமியின் ஈர்ப்பு சக்தி காரணமாக தொப்பென்று கீழே விழுந்து விடுகிறது. விழுந்த இடத்துக்கு பக்கத்திலேயே அதுவும் கிடக்கிறது. ஆனால் விண்வெளியில் பூமியின் ஈர்ப்பு சக்தி ஏதும் வேலை செய்யாது. இதனால் எடையற்ற தன்மை உண்டாகுகின்றது. செயற்கைக்கோள் ஒன்றினுள் தனியாக கலன்று போகின்ற ஒரு ஸ்க்ரூ ஆணி எங்காவது மூலையில் விழுந்து கிடப்பதற்கு பதில் அந்த ரத்தில் இங்கும் அங்குமாக சென்று மற்ற நுட்பமான கருவிகள் மீது மோதும். ஒரு சிறு உறுப்பு வேறு ஒன்றினால் தற்செயலாக உந்தப்பட்டு விட்டால் அந்த உறுப்பு ஓயாமல் சுழன்று கொண்டே இருக்கும். வேறு ஏதாவது செய்து அதை நிறுத்தும் வரை அது சுற்றி கொண்டே இருக்கும்.
செயற்கைக்கோள் பூமியை சுற்றுகையில் பூமியில் இரவாக உள்ள பகுதிக்கு வரும்போது கடும் குளிர்ச்சிக்கு உள்ளாகும். பிறகு பூமியின் இரவு பகுதியிலிருந்து வெளிப்படும் போது திடீரென கடும் வெப்பத்துக்கு உள்ளாகும். ராக்கெட்டின் முனையில் வைத்து விண்வெளியில் செலுத்தப்படுகையில் ராக்கெட் பாயும் வேகம், ராக்கெட்டில் ஏற்படுகின்ற அதிர்வுகள் இவை அனைத்தையும் செயற்கைக்கோள் தனது சுற்றுப்பாதையை அடைகின்ற வரை சில நிமிஷ நேரத்துக்கு தாங்கி நின்றாக வேண்டும். ஆகவேதான் செயற்கைக்கோளை விண்வெளியில் செலுத்துவதற்கு முன்பு கடும் பரிசோதனைகளுக்கு உள்ளாக்குகின்றார்கள். செயற்கைக்கோளில் இடம்பெறுகின்ற ஒவ்வொரு உறுப்பையும் கடும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்குகிறார்கள். விசேஷ இயந்திரங்கள் இந்த கருவிகளை மேலும் கீழுமாக ஆட்டி உண்மையில் உலுக்கி எடுக்கின்றன. பின்பு வறுத்தெடுப்பது போல கடும் வெப்பத்துக்கு உள்ளாகின்றது. பின்னர் கடும் குளிர்ச்சிக்கு உட்படுத்தப்படுகின்றன. கிட்டத்தட்ட விண்வெளியில் இருப்பது போலவே காற்று இல்லாத வெற்றிட அறையில் வைத்தும் சோதிக்கின்றனர். இந்த பரிசோதனைகளில் தேரும் சிறந்த உறுப்புகளை கொண்டுதான் செயற்கைக்கோள்கள் உருவாக்கப்படுகின்றது. பின்பு டெக்னீஷியன்கள் இந்த உறுப்புகளை கொண்டு செயற்கைக்கோளை உருவாக்குகிறார்கள். செயற்கைக்கோளை உருவாக்கிய பின்னரும் கூட அதை மீண்டும் மீண்டும் சோதிக்கிறார்கள், அதிர்ச்சிக்கு உள்ளாக்குகிறார்கள். காந்த விளைவு ஏற்படுகிறதா என பார்க்கிறார்கள். பிறகு அதை அதிர்ச்சியை தாங்கும் திறன் கொண்ட ஒரு களத்துக்குள் வைத்து அழுத்தி மூடுகிறார்கள். அடுத்து அதை சுழலும் இயந்திரத்தில் வைத்து சுற்றுகிறார்கள். வெப்பத்திலும் குளிர்ச்சியிலும் வைத்து சோதிக்கிறார்கள். அதன் பின்பு மின்சார உறுப்புகள் சோதிக்கப்படுகின்றன. அது சீராக தகவல்களை அனுப்புமா என்றும் சோதிக்கப்படுகிறது. இப்படியாக பல சோதனைகளை கடந்த பிறகு ஏர் கண்டிஷன் செய்யப்பட்ட வாகனத்தில் வைத்து விண்வெளியில் செலுத்துவதற்கான ராக்கெட் கேந்திரத்துக்கு அதை அனுப்புகிறார்கள். இவ்வளவு சோதனைகளுக்கு பிறகும் கூட செயற்கைக்கோளில் எதிர்பாராத விதமாக கோளாறு ஏற்படுவதுண்டு. உதாரணமாக இந்தியா தயாரித்த ஆப்பிள் விண்கலம் ஐரோப்பிய விண்வெளி நிறுவனத்தின் ராக்கெட் மூலம் விண்வெளியில் செலுத்தப்பட்ட பிறகு அதன் இரு சோலார் செல்களில் ஒன்று விரிய மறுத்துவிட்டது. அதற்கு பின்பு இந்தியாவில் பாஸ்கரா செயற்கைக்கோளின் கேமராவும் செயல்பட மறுத்திருக்கிறது. என்றாலும் கூட பின்பு இந்த கோளாறு சீர்படுத்தப்பட்டது. டெல்ஸ்டார் எனப்படும் அமெரிக்க செயற்கைக்கோளிலும் இது போன்ற கோளாறுகளும் ஏற்படுவதுண்டு. இவ்வாறான எதிர்பாராத நிலைமைகளை கருத்தில் கொண்டுதான் விண்வெளிக்கு அனுப்பப்படுகின்ற செயற்கைக்கோள் மாதிரியே மற்றொன்றை செய்து வைத்திருப்பார்கள். விண்வெளியில் பறக்கின்ற செயற்கைக்கோளில் கோளாறு ஏற்பட்டது என்றால் அதன் ஜோடியாக தங்களிடம் வைத்திருக்கக்கூடிய செயற்கைக்கோளில் அதே போன்ற கோளாறை உண்டாக்கி அதை எப்படி சீர்படுத்துவது என்று பல வழிகளை கையாண்டு பார்ப்பார்கள். அநேக சமயங்களில் தீர்வு கண்டுபிடிக்கப்பட்டு விண்ணில் பறக்கின்ற செயற்கைக்கோள்களுக்கு தகுந்த சிக்னலை அனுப்பி கோளாறை போக்குவதற்கும் முயற்சிப்பார்கள். விண்வெளியின் தன்மையை கருத்தில் கொண்டு அங்கிருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் சமாளிக்கக்கூடிய விண்கலங்களையும் செயற்கைக்கோள்களையும் தயாரித்து விடலாம். ஆனால் விண்வெளிக்கு செல்ல இருக்கும் மனிதனை என்ன செய்வது?